கலப்பெலாம் போட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா இருபத்தி ரெண்டு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, எவ்வளோ ஆயம் போகுது?
ம் என்னண்ணே? ஆயெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
வண்டி இப்போ ஓரத்துக்கு காரணமே நம்ம வண்டி எவ்வளோ வந்தாலும் தம்மு இசுக்குன்றதால தான் வண்டியை நம்மளுக்கு கூப்பிட்றாங்களே. இப்போதைக்கு இவங்க பண்ணது பரவாயில்ல, எனக்கு அங்கத்துக்கு இங்கே பரவாயில்ல, எனக்கு எல்லாம் கெட்டருங்கிறதால இதே பெஸ்ட்டாக தெரியுது.
ம்
நம்மளே ஒரு பொருள் வேணா கூட அங்கே போய் வாங்கிக்கலாம்,
ஓகே. நம்ம மெக்கானிக்கு பேசுகிற விதம்லாம் எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணே. அந்த ப்ராப்ளம் எதுவும் பெருசாக வரல எனக்கு.
பெரிய பிரச்சனை எதனா வந்துருக்குங்களா?
பிடிஎஸ் சாப்பிட்டு தான் அடிக்கடிக்கு போயிருக்கேன். இதோட மூணாவது பிடிஎஸ் சாப்பிட்டு மாற்றிட்டேன்.
ம் ம் ஓகே. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
வேறு அந்த பிரச்சனை அதிகமாக வந்ததில்லை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணே.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
நாரையூர், பேர் சந்தோஷ்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ரக்கில் யூரோ ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்கண்ணா?
ஆமாண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒம்பதாம் மாதம்.
ஓகேண்ணா.
ம்
ஓகேண்ணா. இப்போ எடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்பதாம் மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுதுண்ணா.
ஆமாண்ணே. ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரத்தை தாண்டிருக்குண்ணே.
ரெண்டாயிரத்தி மூணு மணி நேரம் ஓட்டிருக்கீங்கண்ணா.
முந்நூறு மணி தாண்டு.
ஓகேண்ணா. இதில் அதிகபட்சமாக என்ன வேலைக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கண்ணா? நீங்கள்
வண்டி உழவுக்கு தானே பயன்படுத்துகிறோமே, உழவுக்கு மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை.
மோஸ்ட்லி வயவுக்கு தான். ஓகேண்ணா. டிப்பருக்கு?
டிப்பர் யூஸ் பண்ணல நான் இன்னும்.
ஓகே. ஒன்லி இப்போ கலப்பை ரொட்டாவேட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்க.
கலப்பைக்கு மாட்டேன், ரொட்டரி.
கலப்பெலாம் போட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா இருபத்தி ரெண்டு எந்த அளவுக்கு நல்லா இருக்குது, எவ்வளோ ஆயம் போகுது?
ம் என்னண்ணே? ஆயெல்லாம் பிரச்சனை இல்லை. வண்டி இப்போ ஓரத்துக்கு காரணமே நம்ம வண்டி எவ்வளோ வந்தாலும் தம்மு இசுக்குன்றதால தான் வண்டியை நம்மளுக்கு கூப்பிட்றாங்களே.
ம்
ஆயத்தை பொறுத்த அளவுக்கு யாருமே வண்டியை அந்த வண்டியை பற்றி குறை சொல்லணும்.
ம் ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நான் இப்போ தானே இதானே மொதல் டைம் இந்த வாங்கின வண்டின்னு பார்த்தா இதுதான், வண்டி கொண்டு உக்காந்துன்னு பார்த்தா இதுதான்.
ம் ஃபஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா Powertrac தான் எடுத்தீங்க.
ஆமாம், எடுத்தது.
ஓகே. நம்ம ஃபஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா Powertrac எடுக்கிறது காரணம்னா யார் சொல்லி எடுத்தீங்க, எப்படி வந்து எடுத்தீங்க?
இல்லை வண்டி எடுக்கணும்னு எங்கள் ஒய்ஃபு கொஞ்சம் நல்லா எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அவங்களால தான் எடுத்தது வண்டி.
ஓகே. இப்போ சர்வீஸ்லாம் எப்படின்னா வந்து பண்ணுறாங்கல்ல?
இப்போ நம்ம அங்கே பண்ண அளவுக்கு சர்வீஸ் வந்து அவங்க சரியாக பண்ணதில்லை.
ம்
இப்போ இங்கே வந்து மாற்றிருக்கோம், இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும்.
ஓகே. இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ சர்வீஸ் எப்படின்னா பண்ணாங்க?
இப்போ இப்போ பரவாயில்ல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
நீங்கள் ஷோரூம் எட்டு வந்து பண்ணதான் வச்சாங்களா இல்லை வீட்டுக்கே வந்து பண்ணாங்களா?
எப்பயுமே அதிகமாக நான் ஷோரூமுக்கு தானே போயிருக்காங்க.
ம்
எனக்கு அந்த கஷ்டத்துக்கு தான் நான் இப்போ திருக்கோவிலூர் மாறதுக்கு காரணமே.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்னோன்னே இவங்க வந்தாங்களாண்ணா?
ஆ கண்டிப்பாண்ணே.
ஓகேண்ணா. எப்படி நல்லா நல்லபடி பண்ணி கொடுத்தாங்களா?
இப்போதைக்கு இவங்க பண்ணது பரவாயில்ல, எனக்கு அங்கத்துக்கு இங்கே பரவாயில்ல, எனக்கு எல்லாம் கெட்டருங்கிறதால இதே பெஸ்ட்டாக தெரியுது.
ம்
நம்மளே ஒரு பொருள் வேணா கூட அங்கே போய் வாங்கிக்கலாம்,
ஓகே. நம்ம மெக்கானிக்கு பேசுகிற விதம்லாம் எப்படிண்ணா இருக்குது? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குங்களா? வந்துருக்கீங்க. ரொம்ப நேரம் இப்போ இந்த டிராக்டரில் உட்காந்துலாம் ஓட்டிருப்பீங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
அதால் தான் டாப் கட்டியாச்சு.
ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது?
ஹீட்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு தெரில. டாப்பு காட்டுறதுனால தெரில. அதுக்கு முன்னாடி இந்த வெயிலில் உட்காந்து உட்காந்தா எப்படியா இருந்தாலும் எந்த வண்டி இன்ஜின்லையும் அதிகமாக தான் இருக்குமே.
இப்போ நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட் இருக்கும், சைட் ஷிஃப்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைட் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
எனக்கு அதுதான் நான் மொதல் டைம் இதில் இது ஓட்டுறதால நம்மளுக்கு பழக்கமாகி போச்சு. இதில் சைடு ஷிஃப்ட்டே பழக்கமாயிடுச்சு.
சைட் ஷிஃப்ட்டு ஓகே, நல்லா தான் இருக்குது இப்போது.
சென்ட்ரு கியரோட சைடு தான் நம்மளுக்கு யூஸ் ஆகுது இப்போதைக்கு.
ஓகே. ரெண்டாயிரத்தி சில்லற மணி நேரம் ஓட்டுறீங்கன்னு சொன்னீங்கன்னா ஓகே. இப்போ சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்க. சர்வீஸ்லாம் பண்ணால் எவ்வளோ சார்ஜ் ஆகுது? ஒரு நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகுது?
ஆயில் சர்வீஸ்னா நான் அது கணக்கு பார்த்தா தானே தெரியும். அப்பப்போ அப்படியே பண்ணுறேன், நான் மறந்து போயிடுறேண்ணே.
அதான் இப்போ பண்ணால் அதிகபட்சமாக எவ்வளோ ஆகுதுன்னு கேட்குறேன்.
ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும் ஆயில் சர்வீஸ் பண்ணப்போ வந்துச்சு.
ம் ம்
ஹைட்ராலிக் ஆயில் மாற்றின்னு வந்தேன், அப்போ வந்து பதினெட்டு சில்லறை நம்ம வந்துச்சு.
ஓகே சரி.
அங்கே அதிகம் தானே எல்லாத்துக்குமே.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டரை வருஷமாக வச்சுருக்கீங்கன்னா இப்போ ஆயில் சர்வீஸை தவிர்த்துட்டு வேறு என்னென்ன பிரச்சனைகள் வண்டியில் வந்துருக்கு?
ம்
ஏன்னா கிளட்ச் பிளேட்டு போகிறது, அது போகிறது, எதனா ஏன்னா பெரிய பிரச்சனை எதனா வந்துருக்குங்களா?
அந்த ப்ராப்ளம் எதுவும் பெருசாக வரல எனக்கு. பிடிஎஸ் சாப்பிட்டு தான் அடிக்கடிக்கு போயிருக்கேன். இதோட மூணாவது பிடிஎஸ் சாப்பிட்டு மாற்றிட்டேன்.
ம் ம் ஓகே. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
வேறு அந்த பிரச்சனை அதிகமாக வந்ததில்லை.
ஓகே. ஓகேண்ணா. இப்போ பற்றி இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தகவல் கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்கண்ணா.